Hello friend, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம வீட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே செஞ்சு டைனிங் டேபிளில் கொண்டு அடுக்கி வச்சாச்சு. ஒன்று ஒன்றா பார்க்கலாமா என்னென்னு? முதல் சூடான இட்லி. அந்த ஒரு இட்லி எடுத்து சாமிக்கு படைச்சாச்சு. அதனால் இன்னும் வீட்டில் உள்ளவங்க யாரும் சாப்பிடல. சூடான இட்லி. பின் அதுக்கப்புறம் முள்ளங்கி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார். இது ரைஸுக்கும் ஆகும், இட்லிக்கும் ஆகும். அதுக்கப்புறம் கட்டியாக துவையல், சரிங்களா? அது இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பாவக்காய் பொரியல். பாவக்காய் அடிக்கடி எடுத்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல். அதுக்கப்புறம் சப்பாத்தி. எங்கள் விஸ்கிக்கு சிக்கன் ரைஸ். அவ்வளோதான். இட்லி, சாதம், சாம்பார், கத்திரிக்காய் ஃப்ரை. பின்ன இது நேற்று நைட்டு ரெண்டு இட்லி இருந்தது, அது கொஞ்சம் போட்டு இட்லி உப்புமா பண்ணிட்டேன். வேஸ்ட் பண்ண வேண்டாம் பார்த்தீங்களா? இந்த சாம்பார் இதுதான். கேரட்டு, முள்ளி, உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சாம்பார். பின்ன சப்பாத்திக்கு நம்ம கத்திரிக்காய் பொரியல், சாதத்துக்கு நம்ம பாவக்காய் பொரியல். அவ்வளோதான் எங்கள் வீட்டு கிச்சனில் இன்றைக்கி செஞ்ச மெனு.